இருக்கீங்கன்னு இவ்வளோ பேர் வருவீங்கன்னு நிஜமாவே எதிர்பார்க்கல. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய ஈவெண்ட்ஸ் நான் போய் பாடியிருக்கேன். இருந்தாலும் இதோ மெயினாக ஒரு செலிப்ரேஷன் மாதிரி பண்ணுறாங்க இந்த ஈவெண்ட். February 8 YMCA கிரவுண்டில் இ லான்ச்சும் நாய்ஸ் ஆஃப் கிரெயின்ஸும் சேர்ந்து கேனரா பேங்க் அவங்க ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி இந்த பெரிய அளவில் visual and audio visual treat மாதிரி இந்த நிகழ்ச்சியை அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே எல்லாரும் வந்து இது வெற்றிகரமாக நடத்தி தரணுங்கிறது தான் என்னோட வேண்டுகோள். வேற என்ன சொல்கிறது? Thank you so much. இவ்வளோ நாள் எனக்கு நல்ல சப்போர்ட் கொடுத்தீங்க. தொடர்ந்தும் அந்த சப்போர்ட் உங்ககிட்ட இருந்து கிடைக்கணும். எல்லா இசை ரசிகர்களும் இன்னும் அவரோட ப்ரேயர்ஸ் எனக்கு கூட வேணும்னு நான் ரொம்ப வேண்டிக்கிறேன். Thank you so much.
சித்ராம்மா, இங்கேருந்து ஓப்பனிங் சாங் போயிடலாம்ல? இங்கேருந்தே ஓப்பனிங் பண்ணிடலாம்ல?
இப்போ நிகழ்ச்சியில் அங்கே பாடணும் இல்லை, ஒரு சர்ப்ரைஸ் அங்கே இருக்கணும் இல்லை?
ஃபுல்லாக வேணாம், ஓப்பனிங் வேணும்ல எங்களுக்கு.
சென்ட்ரல் வாங்க madam.
Online media, television channel, print and press media, நீங்கள் இதுக்கு உங்கள் பிஸி ஷெடியூல்லேருந்து இதுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. So as you all know, நாங்கள் February 8க்கு YMCA நந்தனத்தில் we are going to do a live in concert. Actually இது கான்சர்ட் அல்ல, இது வந்து ஒரு celebration of the musical brilliance of Chitra ma'am. Ma'am வந்து லாஸ்ட் 47 இயர்ஸாக இண்டஸ்ட்ரியில் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சா நம்மளை எல்லாருமே என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் ஒரு 40-41 இயர்ஸ் தமிழ் இண்டஸ்ட்ரியிலே பாடியிருக்காங்க. இன்னைக்கு வேர்ல்டில் டாப் 10 ஃபீமேல் சிங்கர்ஸ் எடுத்தேன்னா அதில் perfect secure pitching, secure rhythmic content, expression, இதில் எல்லாம் ma'am is rated highest in the world. அதுக்கு புறமே மேமுக்கு வந்து நொட்டேஷன் ஸ்கில் ரைட்டிங் வேற உண்டு. ஒரு பாட்டு லிரிக்ஸ் கொடுத்தாச்சுன்னா கீழே டக்குன்னு ஸ்வரமும் எழுதி ஒரு இடத்துல காமா போடுவா, அந்த இடத்துல கரெக்டா பிரெத்தும் எடுக்கிறத மேம் எக்ஸ்பர்ட் ஆகும். ஸோ இதுல என்ன பியூட்டி கேட்டால் மியூசிக் டைரக்டர்ஸ்க்கு it is very easy to record Chitra ma'am because she can take up any challenge. அதனால தான் இன்னைக்கு இந்தியாவிலே இருக்கிற all top composers, they have used her and are continuing to use her. So it's a great honor for us to associate with Noise and Grains and with Canara Bank, who are supporting us to do this event in Chennai. பின்ன Chennai is ma'am's own home ground. அந்த நம்ம வீடியோ பார்த்த மாதிரி Chennai has given ma'am everything. So is the right place to do the concert. So with 18,000 songs, we are not doing a concert, we are doing a celebration of Chitra's ma'am's musical brilliance. And we are sure that she is going way ahead and continuing to entertain all of us. அப்ப எங்களுக்கு நீங்க இங்க வந்ததுக்கு ரொம்ப thanks. We request you to ensure to spread this news of this celebration of the musical brilliance of Chitra ma'am, which is in fifth decade, and help us create a grand event which will be remembered all over the world from now. Thank you so much. Okay.
நன்றி. அடுத்ததாக கனரா பேங்க் சார்பாக திரு ஐசக் ஜானி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். சித்ரா மேடமோட பேர் சொன்னா சென்னை மட்டும் இல்லை, இந்தியா மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாகவே ஃபேமஸ். ஸோ இந்த மேடம் ஓட இவெண்ட்டு, இது இவெண்ட் இல்லை, சார் சொன்ன மாதிரி this is a celebration that we are going to conduct on Feb 8th. So being a part of this celebration, Canara Bank is very much privileged to sponsor this event. Madam, we thank you for this opportunity. E-Lounge Events, we thank you for this opportunity. So as a Canara Bank, I want to welcome each and everyone from all over the world to come and participate in this event. Thank you.
நன்றி. சமீபத்தில் ஒரு செஃப் சொன்னாரு, வெந்நி கொதிக்க வச்சு உப்பு புளி மிளகா போட்டா யார் வச்சாலும் ஒரு நிகழ்விலும் எந்த ஒரு பிசகு இல்லாமல் தொடர்ந்து வெற்றி. இளையராஜா, ஏ ரஹ்மான், ஹாரிஸ், யுவன் சங்கர் ராஜா, விஜய் ஆண்டனி, ஹர்ஜீத் சிங், கார்த்திக், ஸ்ரேயா கோஷல், வித்யாசாகர் போன்ற எண்ணற்ற நிகழ்வுகள் எந்தவித பிசகும் இல்லாமல் தொடர்ந்து வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கும் நாய்ஸ் அண்ட் கிரீன் சார்பாக திரு மகாவீர் அவர்கள்.
ஹலோ சார், வேற லெவல் சார் நீங்கள். ஃபர்ஸ்ட்லி உங்க எல்லாருக்குமே நன்றி. ஏன்னா எல்லா வாட்டியும் நாங்கள் வரோம், ஏதோ ஒன்று பண்ணுறோம். ஆனால் எல்லா வாட்டியும் ஒருத்தவங்க எங்கள் கூட நிற்கிறது நீங்கள் எல்லாருமே தான். எல்லாருமே இப்போ சொன்னார் நாய்ஸ் இன்கிரீஸ், நாய்ஸ் இன்கிரீஸ், நாய்ஸ் இன்கிரீஸோட வெற்றிலாம் கிடையாது, இது நம்மளோட வெற்றி. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு தமிழ் அப்படின்ற ஒரு லாங்குவேஜ் பார்த்தா இப்போ என் பேர் மகாவீர் அப்படின்னு ஏதோ யோசிப்பீங்க. பட் சத்தியமாக பான் பாட்டப் எல்லாம் இங்கே தான். பக்கா பாடி குப்பம். ஏன் தமிழ்ல ஜாஸ்தி பேச மாட்டேங்கிறேன்னா நம்ம குப்பம் ஏரியானால நம்மளோட தமிழ் கொஞ்சம், நான் சவுகார்பேட் கிடையாது, குப்பம் ஏரியா. ஸோ என் தமிழ் பேசாம இருக்கிறதே பெட்டர்னு என் பார்ட்னர் எப்பவுமே சொல்லிட்டே இருப்பான். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னதுன்னா, இப்போ எனக்கும் கார்த்திக்கும் சித்ரா சேச்சின்னு தானே எல்லாருமே கூப்பிடுவீங்க நீங்க எல்லாருமே, இல்ல சித்ரா மேம்னு சொல்லுவீங்க கரெக்டா? ஆனா நானும் கார்த்திக்கும் மட்டும்தான் I think Chitra அம்மா சித்ரா அம்மான்னு தான் கூப்பிடுவோம். அது ஏன் தெரியல, மேமை பார்த்த உடனே எங்களுக்கு மேம்னு சொல்லணும்னு தோணாது, இல்ல சேச்சின்னு சொல்லணும்னு கூட தோணாது. அன்னைக்கு மிர்ச்சி மியூசிக் அவார்ட்ஸ்லயும் ஓடி பின்னாடி போயிட்டு ஆமா சித்ராமா சித்ரா சித்ராமா யார் அது? ஸோ எங்களோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இந்த பாஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூர்ல சித்ராமாவோட ஒரு டிராவல். இந்த ஷோவோட பேர் வந்து வாய்ஸ் ஆஃப் லெஜெண்ட்ஸ். அந்த ஷோ ஆக்சுவலி ரொம்ப இமோஷனலான ஷோ. நமக்கு எஸ்பிபி சார் இருந்தார் அப்போ. And SPB sir with regards to singing talent அப்படின்னு சொல்றதோட ஆஸ் அ ஹியூமன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். சரி, எல்லாருக்குமே தெரியும் வேலை பார்க்கறது எவ்வளோ கஷ்டமான விஷயம்னு சொல்லிட்டு. நான் அந்த வேலை பார்க்கும் போது சில பேர் உங்களுக்கு ஒரு விதமான சப்போர்ட் பண்ணுவாங்க. அது காசா இருக்கணுன்றது அவசியம் கிடையாது. அது வந்து உங்களுக்கு ஏதாவது நல்லதுதான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஆனா உங்களை பார்த்துட்டு ஒரு சிரிப்பு கொடுத்துட்டு நீ பண்ணிடுவடா, நீ சூப்பரா பண்ணுவடா அப்படின்னு சொல்ற ஒரு வார்த்தை, அந்த மாதிரி ஒரு ஸ்மைல், அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவிட்டி ஃபர்ஸ்ட் எஸ்பிபி சார் கிட்ட இருந்தது. அடுத்தது எனக்கு தெரிஞ்சது மேம் உங்ககிட்ட மட்டும்தான் மேம் அந்த பாசிட்டிவிட்டி. நாங்கள் நிறைய ஷோஸ் பண்ணிட்டோம். உண்மையாக அவர் சொன்ன மாதிரி எல்லாரோட பிளெஸிங்ஸ்லயும் இன்னைக்கு தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் we are doing extremely great. இன்னைக்கு கான்சர்ட்ஸ், மியூசிக் அப்படின்னு பார்க்கும்போது, மியூசிக் நாலேஜ்னு பார்க்கும்போது நம்மளோட தமிழ்நாடு மக்கள்கிட்ட இருக்கிற மாதிரி ஒரு நாலேஜ் யார்கிட்டயுமே கிடையாது. நம்மள மாதிரி உட்காந்துட்டு ஒரு விஷயத்தை ரசிச்சு பார்க்கறது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க மற்ற இடத்துலாம் பாத்தீங்கன்னா டான்ஸ் ஆடுறது, இல்ல ஒரு எலக்ட்ரோ மியூசிக்கோ, இல்ல அந்த மாதிரி டிஜே நைட்ஸ், அந்த மாதிரி தான் எல்லாருமே ரசிக்கிற ஒரு இடத்துல தமிழ்நாடு மட்டும்தான் ஒரு மார்க்கெட், எல்லா விதமான மியூசிக்கும் ரசிப்பாங்க. அது நல்லா இருந்தா ஓகே, அது நல்லா இருக்குன்னா அதுக்கு ஒரு இடம் கொடுக்குறாங்க தவிர மத்தபடி எந்த விஷயமும் யோசிக்கிறது இல்ல. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குன்னு நினைக்கிறாங்க. அதே நேரத்துல ஒரு பேரண்ட்ஸ் அப்படின்ற ஒரு கனெக்ட் இருக்கு இல்லையா, என்னோட அம்மா அப்பா அப்படின்ற ஒரு கனெக்ட், அந்த கனெக்ட் இந்த ஊர்ல மட்டும்தான் இருக்கு. நீங்க மத்த எந்த ஊர்ல போனா நான் நல்லா இருக்கேன், என் அப்பா எனக்கு காசு கொடுத்தா நான் ஒரு டிக்கெட் வாங்கி போனா போதும்னு நினைக்கிற ஒரு காலத்துல மேம் we are blessed. இந்த ஊர்ல நம்ம கான்சர்ட் ஆகும், என்னோட அப்பா அம்மா வந்துட்டோம்னு சொல்லிட்டு சில பேர் ஃபோன் பண்ணி என்கிட்ட இந்த ஷோக்கு டிக்கெட் வாங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு emotional connect ma'am. You're not just singing star for us, or you're not just a musician, you're not just a magic, but you're a mother. You're a mother for many things. And that kind of love and that kind of interest, I don't think மற்ற இடத்துல அந்த இமோஷன்ஸ் இருக்குமான்னு தெரியல, உங்க கூட அந்த இமோஷன்ஸ் இருக்கு மேம். ஸோ லைக் செலிப்ரேஷன்ஸ் அப்படின்னு சொல்லும் போது சித்ராமா செலிப்ரேஷன்ஸ் கிடையாது, நம்மளோட வாழ்க்கை செலிப்ரேஷன்ஸ். எனக்கு தெரிஞ்சு இங்க இருக்கிற அத்தனை பேருக்குமே சித்ராமோட பாட்டுல ஏதாவது ஒரு பாட்டு உங்க வாழ்க்கையில எப்படியோ ஒரு விதத்துல கனெக்ட் ஆயிருக்கும். அந்த நொடி, ஏன்னா அந்த சொல்லுவாங்க, அந்த டைம், அந்த பீரியட் திருப்பியும் வாழ்றது தான் இந்த டைம்லெஸ் ஜேர்னி அப்படின்னு தான் சொல்றது. என்னதான் இருந்தாலும் நாளைக்கு, இன்னைக்கு வந்து எனக்கு ஒரு பிறந்துட்டு ஒரு 35 வயசு ஆயிடுச்சுன்னா நாளைக்கு ஒரு வருஷம் கழிச்சு 36 ஆகும், அதுக்கு 37 ஆகும். ஆனா 37 வயசுலயும் நம்ம 21 வயசுல நம்ம என்ன பண்ணோம்னு நினைக்கணும்னு என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி ஒரு டைம்லெஸ் ஜேர்னிக்குள்ள போவோம். அந்த ஜேர்னிக்குள்ள ma'am you're always there. And thank you so much that we had Voice of Legends then, and now with you this, we are blessed ma'am. Thank you so much again for this opportunity. And Sam Cheta Venkatna, this has been a wonderful, I mean, this just happened. Thank you so much for pulling us in. எங்களை உள்ள சேர்த்துக்கிறதுக்கு thank you so much.